இந்த கோயிலோட சிறப்பே பார்த்தீங்கன்னா இந்த முன் மண்டபத்தில் இருக்க 8 தூண்களில் இருக்க சிற்பங்கள். அதுவும் இந்த 2 அழகான சிவன் வந்து வலது காலை தூக்கி தாண்டவம் ஆடுற மாதிரி சிற்பங்கள் வேற லெவல் போங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லா கோயில்லையுமே நீங்கள் பஞ்ச பாண்டவர்களுக்கு சிலையை பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கர்ணனுக்கும் சிலை இருக்குங்க. அருமையான மேற்கு தொடர்ச்சி மலை சாரல்ல, அதுவும் இந்த பருவமழை காலத்தில் இந்த ஊருக்கு போகிறது நமக்கு நினைவுக்கு வர்றது பார்த்திங்கன்னா குற்றாலம். ஆமாங்க, நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் குற்றாலத்துக்கு போகும்போது காசி விஸ்வநாதர் கோயிலை பார்த்தேங்க. அதை பற்றின வீடியோ தான் இது. தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில். நாம் குற்றாலத்துக்கு எப்பயுமே போகணும் அப்படின்னா ஒரு ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி. ஒரு சிறப்பு ரயிலில் 8 மணிக்கு செங்கல்பட்டில் ஏறணுங்க. இரவு 8 மணிக்கு. மறுநாள் காலையில் 5:30 மணிக்கெல்லாம் தென்காசிக்கு வந்தடைஞ்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சம்மர் ஸ்பெஷல் ட்ரெயின் இப்போ வந்து இல்லைங்க. நீங்கள் எங்கே இருந்தாலுமே தென்காசி ஜங்ஷனுக்கு வந்துடணும். அங்கேருந்து நடக்கிற தொலைவில் தாங்க கோயில் இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன்லேயோ இல்லை வேறு எங்கேயோ ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட சாரலில் அப்படியே நடந்து வந்தீங்கனாலே இந்த காசி விஸ்வநாதர் கோயிலை ஈஸியாக அடைந்திடலாம். ரொம்ப அழகான பிரம்மாண்டமான கோபுரம். கிட்டத்தட்ட 180 அடி உயரம் உள்ளதுங்க இந்த கோபுரம். 180 அடி, அதுவும் 800க்கும் மேற்பட்ட அழகான சுதை சிற்பங்கள் இந்த கோபுரத்தை அலங்கரிக்குது. இந்த கோபுரத்தையும் இந்த கோபுர வாசல்ல வர மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வர காற்றையுமே ரசிச்சுக்கிட்டே இங்கேயே இருந்துடலான்னு தோணுங்க நமக்கு. அவ்வளவு அழகான ஒரு கோபுர வாசல். பெருசாக ஆக்கிரமிப்புகள் இல்லாமல் இந்த கோபுரத்தோட தரிசனத்தை, பிரம்மாண்டமான ஒரு கோபுர தரிசனத்தை சிறப்பாக நம்மளால் காண முடியுது இந்த தென்காசி விஸ்வநாதர் கோயிலில். அதுவும் இந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா 1990களில் தான் கட்டி முடிச்சிருக்காங்க. உள்ளே போகும்போதே பாருங்கள், உங்களை அந்த ஆரியங்காவு கணவாயிலிருந்து வர மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வர காற்று உங்களை அப்படியே தழுவி கொள்ளுங்க. அப்படியே தள்ளி உள்ளே வரும்போதே உங்களை வரவேற்கும். கோபுரத்துக்கு அந்த பக்கம் போயிட்டோம்னா காற்றோட திசை மாறி மாறி அடிக்கும், நம்மளை சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்குங்க. என்ன ஒரு மார்வலஸ் என்ஜினியரிங் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக அந்த கணவாயில் அந்த காற்று வர திசையில் நுழைவு கோபுரம் அமைச்சிருக்காங்க. உள்ளே இருந்து பார்க்கும்போதுமே இந்த கோபுரம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். உள்ளே வந்த உடனே இந்த 16 கால் மண்டபத்தில், அதுவும் பர்டிகுலராக இந்த 8 தூண்களில் இருக்க சிற்பங்கள் வேற லெவல் போங்க. ரதி, மன்மதன், விஷ்ணு, சிவனுக்கு வெவ்வேறு வீரபத்திரர் வெவ்வேறு தாண்டவம் ஆடுற மாதிரி, அதுவும் இந்த வலது காலை தூக்கி தாண்டவம் ஆடுற மாதிரி சிற்பங்கள் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஆவுடையார் கோயிலில் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே தான் வந்து இந்த பிரம்மாண்டமான சிலைகளில் அதுவும் வலது காலை தூக்கி ஆடுற மாதிரி சிற்பங்கள்ங்க. அது மட்டும் இல்லைங்க, அழகான பெண் சிற்பங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் கண்ணாடியை பார்த்து ஒப்பனை செய்து கொள்கிற மாதிரி பராக்கிரம பாண்டியன் காலத்தில் 13ஆம் நூற்றாண்டு இல்லை 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பின்னாடி வந்த மன்னர்களுமே இந்த கோயிலுக்கு நிறைய கலைப்பணி ஆற்றி இருக்காங்க. எப்படி பார்த்தாலுமே ஒரு 600-700 வருஷத்துக்கு முன்னாடியே உருவான இந்த மண்டபத்தில் இதை பாருங்கள், இந்த பெண் சிற்பம் பாருங்கள், கண்ணாடியை பார்க்குற மாதிரி. இங்கேருந்தே இந்த ராஜகோபுரத்தோட பின்புறத்தையும் பார்க்கலாங்க. இதுதாங்க நான் முதல்ல சொல்ல விரும்பின விஷயம். 3 விஷயங்களை சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்மாண்டமான 16 கால் மண்டபத்தில் இருக்க 8 சிற்பங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போது நம்மளை கருவறையை சுற்றி வந்ததுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் கோயில் இருக்குங்க. கருவறைக்கு உள்ளே பார்த்திங்கன்னா இரண்டாம் பிரகாரத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செண்பக மரம், அதுதான் வந்து இந்த கோயிலோட தல விருஷம், அதையும் பார்க்கலாம். கோயிலில் எல்லா இடத்துலையும் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. அதனால் ஒரு சில இடத்துல மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. காசி விஸ்வநாதரை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்மளை வரவேற்கிறது இந்த அழகான முருகன் கோயிலுங்க. முருகன் கோயிலுக்கு முன்னாடி தான் இந்த பெரிய தூண்களில் யாழியோட வேலைப்பாடு, பஞ்ச பாண்டவர்களுக்கு சிலை, அது மட்டும் இல்லாமல் பஞ்ச பாண்டவர்களில் கர்ணனுக்கும் சிலை இருக்க ஒரு கோயில் இதுன்னு சொல்லலாம். நான் வேறு எந்த கோயில்லையுமே கர்ணனுக்கான சிலையை பார்த்ததில்ல. அம்மனும் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரியே தான் இருப்பாங்க. உலகை ஆளும் அம்மை அப்படிங்கிற பொருள்படுற மாதிரி உலகம்மை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பெயர் கொண்டிருப்பாங்க. காசி விஸ்வநாதரையும் உலகம்மையும் பார்த்ததுக்கப்புறம் வெளிப்பிரகாரத்தில் சுற்றி வரும்போது சிவன், விநாயகர், முருகர், பைரவர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படின்னுட்டு எல்லாருக்குமே கோயில் இருக்குங்க. காசிக்கு போக முடியாதவங்க அந்த காலத்தில் 600-700 வருஷத்துக்கு முன்னாடி காசிக்கு போகிறது ரொம்ப சிரமமாக இருந்ததால் இங்கேயே ஒரு கோயில் எழுப்பி காசிக்கு இணையாக ஒரு ஸ்தலத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த பராக்கிரம பாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டது தாங்க இந்த காசி விஸ்வநாதர் கோயில். நிறைய புராண வரலாறு கதைகள் இருக்குது. ஸோ அழகான இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் தென்காசியில் அமைந்துள்ள இந்த காசி விஸ்வநாதர் கோயிலில் குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நீங்கள் செலவிடணும். ரொம்ப அழகான இந்த காசி விஸ்வநாதர் கோயிலை நீங்கள் குற்றாலமோ இல்லை செங்கோட்டையோ போகும்போது தென்காசியில் இருக்க இந்த காசி விஸ்வநாதர் கோயிலை கண்டிப்பாக பாருங்கள். காசி விஸ்வநாதர் கோயில், உலகம்மை, தென்காசி.